அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த மிக முக்கியமான 10 விஷயங்களை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அதை தடை செய்திருந்தாலும் மறுபுறம் கடுமையான எச்சரிக்கையும் செய்திருக்கின்றார்கள். அதிலே ஒவ்வொன்றாக நாம் இந்த ஹதீஸிலே பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒட்டுமுடி வைப்பவளையும் வைத்து விடுபவளையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். மேலும் அபுதாபிலே 4098வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஆண்களின் ஆடையை அணியக்கூடிய பெண்களையும் நபி அவர்கள் சபித்திருக்கின்றார்கள் என்று புகாரி, முஸ்லிம், திர்மிதி போன்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெண்கள் அணியக்கூடிய ஆடையை ஆண்கள் அணிவதோ, ஆண்கள் அணியக்கூடிய ஆடையை பெண்கள் அணிவதையோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். மேலும் நசாயி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும் அபுதாவுது என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்மணி வாசனை திரவியத்தை பூசிக்கொண்டு ஆடவர்களுக்கு மத்தியிலே நடந்து சென்றால் அவள் விபச்சாரியாகத்தான் இருப்பாள் என்று கடுமையாக எச்சரிக்கின்றார்கள். அதாவது வெளியே செல்லக்கூடிய நேரத்திலே நறுமணத்தை பூசிக்கொண்டு பெண்கள் வெளியிலே செல்ல வேண்டாம் என்பதை இவ்வாறு சுட்டி காட்டுகின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் நசையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பெண் தன்னுடைய தலைமுடியை மலிப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். பெண்கள் மொட்டையிடுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். அபுதாவுதிலே 4116வது ஹதீஸாக உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது ஒரு நீண்ட மிக பெரிய ஹதீஸ். சுருக்கமாக பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு ஆடை ஒன்றை கொடுக்கின்றார்கள். நீண்ட நாட்களாக அந்த ஆடையை அணியாமல் அவர்கள் வருகின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உசாமாவே, நான் உனக்கு ஒரு ஆடை கொடுத்தேனே, அதை அணியாமல் நீங்கள் ஏன் இருக்கின்றீர்கள் என்று கேட்டபோது, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த ஆடையை என்னுடைய மனைவிக்கு கொடுத்து விட்டேன் என்று உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த ஆடையோடு ஒரு மிகப்பெரிய வேட்டி ஒன்றை சேர்த்து தைத்து அதை உங்களுடைய மனைவியை நீங்கள் அணியச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். காரணம், அந்த ஆடை இறுக்கமாக அல்லாஹ்வுடைய தூதருடைய உடம்புக்கு இறுக்கமாக இருந்தது. அப்போது அவர்களுடைய உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி ஒரு பெரிய உடம்பு கொண்டவர்கள். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இறுக்கமான ஆடையாக அந்த ஆடை இருக்கும். ஆகவே இந்த ஹதீஸிலே புரிய வருவது, பெண்கள் ஆடை அணியக்கூடிய நேரத்திலே இறுக்கமாக ஆடை அணியாமல் அந்த ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக பெண்கள் ஒப்பாரி வைத்து அழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பாரி வைத்து அழுவக்கூடிய பெண்களையும் ஆண்களையும் சேர்த்தே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை விட்டிருக்கின்றார்கள் என்பதையும் கவனத்திலே கொள்ள வேண்டும்.